வாசனை. இது ஒரு அமானுஷ்ய கதை. சனிக்கிழமை அலுவலகம் அரை நாள் மட்டுமே வேலை என்பதால் மதியம் பீச் ஸ்டேஷனில் நுழைந்து ரெடியாக இருந்த மின்சார ரயிலில் ஏறி ஜன்னலோரம் அமர்ந்து கொண்டேன். என்னை தவிர யாரும் இல்லை. கம்பார்ட்மெண்ட்டே காலியாக இருந்தது. நாளை ஞாயிற்றுக்கிழமை. என்னையும் என் மனைவியையும் தங்கள் வீட்டுக்கு வரச் சொல்லி மாமனார் அழைப்பு விடுத்திருந்தார். எங்களுக்கு திருமணமாகி ஆறு மாதங்களுக்குள் இது மூன்றாவது அழைப்பு. அடிக்கடி தன் மகளை பார்க்கவும் அவளிடம் மனம் விட்டு பேசவும் விரும்புவார்கள் போல. அதனால்தான் இந்த ஏற்பாட்டை செய்கிறார் மாமனார். இது இல்லாமல் இடையிடையே வந்து தங்கள் பெண்ணையும் என்னையும் பார்த்துவிட்டு செல்வார்கள். வரும்பொழுது ஆப்பிள், சாத்துக்குடி பழங்களுடன் சேர்த்து ஸ்வீட் சேவரியும் கொண்டு வருவார்கள். எங்கள் இருவருக்குமே இது ஜாஸ்தி தான். சொன்னால் கேட்க மாட்டார்கள். நாங்களும் நாள் கணக்கில் வைத்துக்கொண்டு மிகவும் கஷ்டப்படுவோம். சிலவற்றை அக்கம் பக்கம் இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படும். அழைப்பின் பேரில் மாமனார் வீட்டுக்கு சென்றால் போதும், நாள் முழுவதும் அம்மாவும் பொண்ணும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி என்னதான் ஓயாமல் பேசுவார்களோ தெரியாது. ஆனால் என்னை பற்றிய எதிர்மறை வார்த்தைகள் நிச்சயம் இருக்காது. ஏனென்றால் இதுவரை என் மனைவி ஒரு நாளும் என்னால் கண்ணீர் சிந்தியதே இல்லை. அதற்கான சந்தர்ப்பமும் ஏற்பட்டதில்லை. அந்த அளவிற்கு நான் அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்கிறேன். இதனால்தான் எனக்கு மாமனார் மாமியாரிடம் நல்ல பெயர் உண்டு. மேலும் என் மனைவி ஒரே மகள். அவர்களுக்கு கூட பிறந்தவர்கள் யாருமில்லை. அதனால் அவள் பெற்றோர் அளவுக்கு அதிகமான அன்பும் பாசமும் மகள் மீது வைத்திருந்தனர். முக்கியமாக அவளின் அம்மா மகள் மீது தன் உசரையே வைத்திருந்தார். காலை சென்றால் மாலை வரை ஒரே விருந்தோம்பல் தான். காலை சுவையான பிரேக்ஃபாஸ்ட், மதியம் அறுசுவை விருந்து, மாலை பக்கோடா பஜ்ஜி சகிதம் அருமையான டீ என்று அமர்க்களமாக இருக்கும். இருட்டும் முன்னால் வீடு திரும்பி விடுவோம். உள்ளூரிலேயே ஜாகை இருந்தால்தான் இந்த சௌகரியம். அதை பற்றிய விரிவான சிந்தனையில் ஆழ்ந்திருந்த எனக்கு நவம்பர் மாத சிலுசிலுப்புடன் கூடிய மின்விசிறி காற்று உடலை தழுவிக்கொள்ள சுகமாக இருந்தது. அப்படியே கால்களை எதிர் சீட்டின் அடியில் பரப்பி வைத்தபடி கண்களை மூடினேன். சில வினாடிகள் கூட ஆகியிருக்காது. எஸ்கியூஸ் மீ குரல் கேட்டு கண் திறந்து பார்த்தபோது முழுக்கை வெள்ளை நிற ஷர்ட்டும் கருப்பு கலர் பேண்டும் அணிந்திருந்த ஒருவன் என் அருகில் நின்று கொண்டிருந்தான். கண்களில் குளிர் கண்ணாடி, படிய வாரிய கருமையான கேசம், நல்ல உயரத்தில் சிவந்த தேகத்துடன் ஒரு சினிமா ஹீரோ போல் தோற்றம் கொண்டிருந்தான். எஸ், என்ன வேணும் என்றபடி மரியாதை நிமித்தம் நான் கால்களை இழுத்து கொண்டதுதான் தாமதம். சடார் என்று என் எதிரி இருக்கையில் அமர்ந்தான். எத்தனையோ இருக்கைகள் காலியாக இருக்க அவன் என் எதிரில் வந்து அமர்ந்தது எரிச்சலை கலந்த கடுப்பைத்தான் தந்தது எனக்கு. அதே சமயம் குப்பென்று அவனிடம் இருந்த வந்த சென்ட் வாசனை என் மூக்கை துளைத்தது. ரோஜா, பவளமல்லி, முல்லை இவைகளை ஒன்றாக சேர்த்து பிழிந்தெடுத்த கலவை தரும் அபூர்வ நறுமணம் போல் இருந்தது. விலை உயர்ந்த சரக்காக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த அளவிற்கு பிரமாதமான வாசனை வராது. நிச்சயம் வாசனை அந்த கம்பார்ட்மெண்ட் பூராகவும் பரவி இருக்கும். அந்த அளவுக்கு அதன் வீரியம் இருந்தது.
ஹலோ சார், நீங்கள் எழுத்தாளர் மாமல்லன் தானே? அவன் எடுத்த எடுப்பில் இப்படி கேட்டதும் எரிச்சல் மறைந்து பரவசம் வந்து என்னை தொற்றி கொண்டது. பரவாயில்லை, ரயிலில் ஒரு ரசிகன் கிடைத்து விட்டான் என்ற குசியும் எனக்கு ஏற்பட்டது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மாமல்லன் என்கிற புனைப்பெயரில் கதைகள் எழுதி பத்திரிகைகளுக்கு அனுப்புவது வழக்கம். அவைகளும் பிரசுரமாகும். இரண்டு தடவை வெவ்வேறு பத்திரிகைகள் நடத்திய சிறுகதை போட்டியில் பரிசும் வாங்கியிருக்கிறேன். இரண்டும் மூன்றாவது பரிசுதான். ஆனாலும் என் கதைகளுக்கு கிடைத்த அங்கீகாரம் எனக்கு மேன்மையானதாக தெரிந்தது. இதனால்தான் நான் ஓரளவு பிரபலமாவதற்கு வழியும் செய்தது. நான் புன்னகையுடன் அவன் கேள்விக்கு ஆமாம் என்று பதில் சொன்னேன். ரயில் மெல்ல நகர்ந்து பிறகு ஓடத் தொடங்கியது. அவன் தொடர்ந்து, உங்கள் கதைகளில் எனக்கு பிடித்தது சஸ்பென்ஸ், அப்புறம் எதிர்பாராத திருப்பம், ரியலி சூப்பர். குடும்ப கதைகள், மர்ம கதைகள், இப்படி எல்லா சப்ஜெக்டிலும் புகுந்து விளாடுறீங்க சார். உங்களுக்கு அபரீதமான கற்பனா சக்தி இருக்குது சார். நானும் எத்தனையோ பேர்கள் கதைகளை படிச்சிருக்கேன். அவைகள் நீங்கள் எழுதுவது போல் அவ்வளவு இம்ப்ரெஸ்ஸாக இருந்ததில்லை என சிலாகித்து பேசினான். நன்றி. ஷர்ட் காலரை கர்வத்துடன் தூக்கிவிட்டு கொண்டேன். நேருக்கு நேர் ஒரு புதிய மூன்றாம் பேர்வழி என் எழுத்தை பற்றி நல்ல விதமாக விமர்சித்தது பெருமையாக இருந்தது எனக்கு. ஆமாம், உங்களை பார்த்தா வேலைக்கு செல்றவர் போல் தெரிகிறது. எழுதுவதற்கு எப்படி நேரம் கிடைக்குது? மிஸ்டர், அதுக்கு முன்னாடி உங்கள் பெயர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அவன் முறுவலிப்புடன் சொன்னான். ஜெகவீர பாண்டியன். நல்ல பெயர்தான். மனதில் எண்ணியபடி, சரி என்ன செய்கிறீங்க, எங்கே ஜாகை என கேட்டேன். அவன் தலை கவிழ்ந்து ஏதோ யோசனை செய்தான். பிறகு நிமிர்ந்தான். டைம் பீயிங் உங்களோடு பேசிக்கிட்டு இருக்கேன். சட்டென இடைமறித்தேன். என்ன ஜோக்கா? என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்டேன். வேலை எதுவும் இல்லை சார், ஆனால் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் கிடைச்சிடும்னு நம்பிக்கை இருக்குது. எதையோ மறைக்கிறான், சொல்லக்கூடாதென்று விரும்புகிறான். அதற்கு மேல் அவனை நான் வற்புறுத்தவில்லை. அவன் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆயத்தமானேன். மிஸ்டர் பாண்டியன், எப்படி கதை எழுதுறேன் என்று தானே கேட்டீங்க? அதாவது மனதில் தோன்றும் கருவை ஒரு நோட்புக்கில் குறித்து வைத்துக்கொள்வேன். நேரம் கிடைக்கிறப்போ அந்த கருவை மையமாக வச்சு கதை எழுதுவேன். ப்ரோக்ராம் எதுவும் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை பூராவும் எழுத்து வேலை தான். வண்டர்ஃபுல் என கூறிவிட்டு ஓடிக்கொண்டிருந்த ரயில் ஜன்னல் வழியே பார்வையை செலுத்தினான். அவன் சென்ட் வாசனையில் நயித்திருந்தேன். இது மாதிரி வாசனையை நான் இதுவரை அனுபவித்ததே இல்லை. முகர முகர வெகுவாக என்னை ஈர்த்தது அந்த வாசனை. இவனுக்கு எங்கிருந்து இந்த மாதிரி சென்ட் கிடைக்கிறது என்கிற வியப்பும் எனக்கு ஏற்பட்டது. அவன் உபயோகிக்கும் சென்ட்டில் கொஞ்சம் கேட்டு வாங்கிக் கொள்ளலாமா என்று ஒரு நப்பாசை கூட தோன்றியது. அதை வாங்கி உடம்பில் ஸ்ப்ரே செய்து கொள்ளலாம், மனைவியை லாக் பண்ணலாம். சென்ட் வாசனை அருமையிருக்கே என மெச்சிக்கொள்வாள். ஆனால் அவன் ச்சே சரியான பக்கி என என்னை மட்டமாக நினைத்து விட்டால் என்ன செய்வது? அதனால் வேண்டாம் என்று மறுப்பு வர ஆசையை அடக்கிக் கொண்டேன். சிறிது நேரம் கழித்து திரும்பினான். நான் அவனை கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தேன். மீண்டும் அவனாகவே வாய் திறந்தான்.
அப்புறம் மாமல்லன் சார், உங்ககிட்ட ஒரு விஷயம் பற்றி பேசலாமா என்றதும் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. கதைகள் பற்றி என்றால் விருப்பத்துடன் பேசலாம். மற்ற விஷயங்கள் பற்றி அவ்வளவாக எனக்கு அக்கறை கிடையாது. எதை பற்றி பேச போறீங்க என்றேன் சிரத்தை இல்லாமல். முன்னால் சாய்ந்தபடி தன் இடது கையை வளைத்து இடது கால் மீது ஸ்டைலாக வைத்து கொண்டவன் வலது கையை இருக்கை மீது அழுத்தமாக வைத்தான். இப்போது அவன் முகம் வெகு அருகில் என் முகத்துடன் ஈசி கொள்வது போல் இருந்தது. அவனின் அருகாமை என்னை என்னவோ செய்தது. சென்ட் வாசனை வேறு அபரிதமாக என் நாசியில் குப்பென்று அறைந்தது. என்னையே அவன் உற்று நோக்குவது போல் தெரிய சிலிர்த்து கொண்டேன். நீங்கள் ஆவிகள் பற்றி எழுதுறீங்க இல்லையா? ஆமாம், சரிதான். அவன் எங்கு வருகிறான் என்பதை ஓரளவு என்னால் யூகிக்க முடிந்தது. ஆவிகள் கதைகளின் விருப்பம் போலும் நிறைய படிப்பான் போல தெரிகிறது. அது விஷயமாக சில சந்தேகங்கள் கேட்கப் போகிறான் என நினைத்தேன். அவன் தொடர்ந்தான். உங்களின் சில கதைகளில் ஆவிகள் கெடுதல் செய்வதாக சித்தரித்து காட்டியிருக்கீங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன். ஆவிகளில் நல்லதே செய்யாதா? இல்லை ஆவிகளிடத்துல உங்களுக்கு தான் வெறுப்பா? எதற்காக அப்படி எழுதுறீங்க? திடீரென அவன் குரல் மிரட்டுவது போல் கொஞ்சம் உயர்ந்திருந்தது. இதென்ன கேள்வி? கதையின் மூலக்கருப்படி அப்படி எழுத வேண்டிய நிலைமை. எத்தனையோ பேர் படித்துவிட்டு பாராட்டியிருக்கின்றனர். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நான் என்ன செய்வது என்றேன் நானும் காட்டமாக. எனக்கு மட்டுமில்லை, என் நண்பர்கள் சில பேருக்கு கூட பிடிக்கல. இன்ஃபேக்ட் இந்த விஷயத்தில் நாங்கள் உங்கள் மீது கோபமாக இருக்கோம். ம், நல்ல வேடிக்கை. கதையில் நடக்கிறத சீரியஸாக எடுத்துக்கொண்டா நான் என்ன செய்யறது? என்னை போல சில எழுத்தாளர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்க ஆவிகள் பற்றி கடுமையாக விமர்சித்து கதைகள் எழுதுகிறாங்க. இவ்வளவு ஏன், ரமேஷ் வர்மான்னு ஒரு எழுத்தாளர் இருக்கார். அவர் தன்னோட சில கதைகளில் ஆவிகளை பற்றி சித்தரித்து காட்டியிருக்கிறார். அவைகள் செய்யும் கெடுதல்கள் பற்றியும் அவற்றால் ஏற்படும் துன்பங்கள் பற்றியும் விலாவரியாக எழுதியிருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? படித்து நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. அது தெரியுமா? முற்றிலும் கற்பனையில் எழுதிய கதைகள். இது தவறு என்று எப்படி கூற முடியும்? வேண்டுமானால் அவரிடமே இதை கேள்வியை கேட்டு பாருங்க. தகுந்த பதில் கொடுப்பார் உங்களுக்கு. அப்போ தெரியும் கதை எழுதுறது எவ்வளவு கஷ்டம்னு. கொஞ்சம் கோபத்துடன் கூறிவிட்டு, ஆமாம், ஆவிகளை பற்றி எழுதினா உங்களுக்கு ஏன் கோபம் பொத்துக்கிட்டு வருது என எகிரி குதித்தேன். கேட்கக்கூடாததை கேட்டதைப் போல் அவன் முகம் இறுகியது. பார்க்க சகிக்கவில்லை. அவனுடைய ரியாக்ஷன் கண்டு எனக்குள் பீதி உண்டானது. சில வினாடிகள்தான். உடனே இயல்பு நிலைக்கு திரும்பினான். மீண்டும் அவன் முறுவலிப்புடன் கூறினான், மிஸ்டர் மாமல்லன், நீங்கள் அப்படி எழுதுறது பிடிக்கலன்னு பொதுப்படையாக சொன்னேன், அவ்வளவுதான். அதுக்காக நீங்கள் இவ்வளவு கோபம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன் நீங்கள் மட்டும் கோபப்படலையா? ஓகே சாரி என்று இரு கை கொண்டு கும்பியவன் கூடவே, இனி ஆவிகளை பற்றி மட்டமாக எழுதுறத தயவு செஞ்சு தவிருங்கள் என்று வேண்டுகோள் விடுத்தான். அவன் ஏன் இப்படி செய்கிறான் என்று விளங்கவில்லை எனக்கு. தொடர்ந்து, மிஸ்டர் மாமல்லன், இது விஷயமா ரமேஷ் வர்மாவை கேட்கச் சொல்றீங்களே, அது முடியாது என்றான். ஏன் பயமா? இல்லை, ரமேஷ் வர்மா இப்போது உயிரோடு இல்லை. திடுக்கிட்டேன். என்ன, ரமேஷ் வர்மா இப்போ உயிரோடு இல்லையா? நம்பவே முடியலையே.
எஸ், இன்னைக்கு முற்பகல் பதினோரு மணி அளவில் ஒரு சாலை விபத்தில் இறந்துட்டார். வாட்டர் டேங்க் லாரி மோதி ஸ்பாட் டெத். அநேகமாக இந்நேரம் பாடி போஸ்ட்மார்ட்டத்துக்காக ஹாஸ்பிட்டலில் இருக்கும். ஏராளமான அதிர்ச்சி ஏற்பட்டது. எத்தனை உன்னதமான மனிதர்! இன்று உலகம் முழுவதிலும் நிறைய ரசிகர்கள் அவருக்கு உண்டு. இலக்கியத்தில் ஏராளமான பரிசுகளை வாங்கி குவித்திருக்கிறார். புகழ்பெற்ற எழுத்தாளர். அவர் எனக்கு பழக்கமானது சுவாரஸ்யமான விஷயம். அதாவது, ஒரு முன்னணி வார இதழ் நடத்திய சிறுகதை போட்டிக்கு ரமேஷ் வர்மாவையும் சேர்த்து மூன்று ஜட்ஜுக்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். நான் அந்த பத்திரிகைக்கு ஒரு சிறுகதை எழுதி அனுப்பியிருந்தேன். போட்டியில் மூன்றாவது பரிசுக்குரிய என் சிறுகதையை தேர்ந்தெடுத்ததில் ரமேஷ் வர்மாவின் பங்கு அதிகம் என்று கேள்விப்பட்டேன். என் கதைக்கு மூன்றாவது பரிசு கிடைத்திருப்பதை அவராகவே போனில் சொன்னார். அகமகிழ்ந்து போய் அவருக்கு நன்றிகள் பல கூறினேன். அன்றிலிருந்து பழக்கம். ரமேஷ் வர்மா என் சிறுகதைகளை படிக்க ஆரம்பித்தார். படித்துவிட்டு தன் அபிப்பிராயத்தை உடனே போனில் கூறுவார். கூடவே பாராட்டுதலும் கிடைக்கும். இப்படியாக அடிக்கடி போனில் பேசிக்கொள்வதும் பிறகு நேரில் சந்திக்க ஆரம்பித்தோம். சில சமயங்களில் என் கதையின் கருவை பற்றி அவரிடம் விவாதிப்பேன். அதோடு சில முக்கியமான பாயிண்ட்ஸுகளை பற்றியும் எடுத்துச் சொல்வேன். காது கொடுத்து கேட்பார். அப்படித்தான் ஒரு தடவை கதை ஒன்றை பற்றி கூறி மாற்றம் ஏதாவது தேவையா என்று கேட்டதற்கு, வேண்டாம், கதையின் போக்கு அருமையாக இருக்கிறது என்று பாராட்டியவர் அப்படியே அனுப்புங்கள் என்றார். அந்த கதை எடிட் செய்யப்படாமல் பிரசுரமானது. இது மாதிரி சில சந்தர்ப்பங்கள். ரமேஷ் வர்மாவும் ஓர் இரண்டு தடவை தன் கதையை பற்றி என்னிடம் அபிப்பிராயம் கேட்டதுண்டு. நானும் ஒரு தடவை அவர் தந்த கையெழுத்தை நன்றாக இருக்கிறது என்று பிரதி முழுவதையும் படித்துவிட்டு கதை நன்றாக இருப்பதாக சொன்னேன். உண்மையிலேயே கதை சுவாரஸ்யம் குன்றாமல் வெகு நேர்த்தியாக இருந்தது. நன்றி கூறிவிட்டு சென்றார். அதுதான் அவரை நான் கடைசி நேரடியாக சந்தித்தது. இரண்டு நாள் முன்னாடி கூட அவரிடம் அலைபேசியில் பேசினேன். அடுத்த வார ஞாயிற்றுக்கிழமை தன் குடும்பத்துடன் என் வீட்டிற்கு விஜயம் செய்யப் போவதாக உறுதி அளித்திருந்தார். நாடு போற்றும் பெரிய எழுத்தாளர் ஒரு சாதாரண புதுமுக எழுத்தாளனிடம் என்னிடம் நட்பு வைத்தது என் பேரதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் அந்த மாமனிதரின் நட்பை நிரந்தரமாக இழக்க நேரிடும் என்று நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அகாலத்தில் அவர் உயிரை பறித்து கொண்ட காளானின் மீது சொல்லவென்னா கோபம் வந்தது. அப்போது என் அலைபேசி அலறிட பாக்கெட்டிலிருந்து எடுத்து பார்த்தேன். டிஸ்பிளேயில் என் மனைவியின் பெயர் இருந்தது. ஆன் செய்து, சொல்லுமா, வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன், என்ன விஷயம்? என்னங்க, ஒரு ஷாக்கிங் நியூஸ். என்ன நியூஸ்? மனம் படபடவென்று அடித்து கொண்டது. வந்து உங்கள் நண்பர் ரமேஷ் வர்மா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாராம், டிவியில் செய்தி ஓடிக்கிட்டு இருக்குங்க என்று வேதனையுடன் சொன்னாள் உமா. இப்போதுதான் ஜெகவீர பாண்டியன் அதை பற்றி கூறினான். அதற்குள் மனைவியிடமிருந்து அதே செய்தி. அனிச்சையாக என் பார்வை எதிர் சீட்டுக்கு தாவ தூக்கி வாரி போட்டது. சீட் காலியாக இருந்தது. அப்படியென்றால் அந்த டிப்டாப் ஆசாமி எனக்கு எதிரில் வந்து உட்கார்ந்தது, என்னிடம் பேசியது, பேச்சின் முடிவில் ரமேஷ் வர்மாவின் மரணம் பற்றி சொன்னது, இதெல்லாம் எப்படி? அவன் சொன்னது போலவே ரமேஷ் வர்மாவின் மரணம் என் மனைவியால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
வந்தவன் என்னிடம் எத்தனையோ நிமிடங்கள் பேசினான். அதுவும் ஆவிகளை சப்போர்ட் பண்ணி பேசினானே. வந்தவன் யார்? இப்போது எங்கு சென்றான்? அப்போதுதான் ஒரு விஷயம் என் மண்டையில் உரைத்தது. நான் சற்று தூங்கியிருந்த போது கனவில் வந்த அந்த நபர் இரண்டு மாதம் முன்னால் சினிமா ஷூட்டிங் நடந்தபோது மூன்றாவது தளத்தில் இருந்து தவறி விழுந்து இறந்து போன எக்ஸ்ட்ரா நடிகன் என்பது தெரிந்தது. அவன் ஆவிகளை சப்போர்ட் பண்ணி பேசியதன் காரணமும் தெள்ளத் தெளிவாக புரிந்தது. கனவில் வந்த அமானுஷ்யமான நிகழ்வு நிஜமாகவே நடந்தேறியது போல் இருக்க தண்டுவடம் சில்லிட்டது. எனக்கு உடலும் வேர்த்து கொட்டியது. மறுமுனையில் காத்து கொண்டிருந்த மனைவியிடம், உமா கட் பண்ணு, நான் வீட்டுக்கு வந்து பேசுகிறேன் என்று கூறிவிட்டு அலைபேசியை அணைத்து பேக்கெட்டில் வைத்து கொண்டேன். நான் இறங்க வேண்டிய ஸ்டேஷனில் வண்டி நின்றதும் குனிந்தவாறு எழுந்து கொள்ள முற்பட்டேன். அப்போது காலியாக இருந்த எதிர் இருக்கையில் இருந்து அதே சென்டின் வாசனை என் நாசியில் வந்து மோதியது.